Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தஞ்சி பிவி அறுபத்தெட்டு இருபத்தஞ்சி Mahindra five seven five Bhoomiputra, power steering oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ரெண்டு பேருமே ஓன் யூஸுக்காக ஓட்டினது. வண்டி அந்தளவுக்கு ஓட்டமே கிடையாது. வண்டியில் வந்த டயர் தான் பாருங்கள். பேக்கில் ஃப்ரண்ட் டயர் பாருங்கள். பேக்கில் வந்து வண்டியில் வந்த டயருன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டியும் குறைவான ஹவர்ஸ் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி பாருங்கள், பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் அப்படிங்கிறதுனால வண்டிக்கு சொந்த யூஸ்க்கு வாங்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பெரிய பெல் ஹவுசிங்கு, அதனால் வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் இல்லை, வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு வாட்டர் டேங்க்கு, ட்ரா டிப்பரு, ரொட்டேட்ரு, கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. மற்றபடி ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வண்டிக்கு வந்து ஊக்கம் இருக்குது, டாப்பு பம்பர் இல்லை, மற்றபடி ஊக்கு இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா பவர் ஸ்டேரிங் வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரோம்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டியோட ஹவர்ஸ் கூட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இரநூறு ஹவர் தான் இதில் காட்டுது. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணிக்கோங்க. வண்டி அந்தளவுக்கு ஓட்டமே இல்லை, வண்டியில் வந்து டயர் தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து இன்ஜினு, சேஸு, க்ரௌனு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அறுபது எழுபதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டியை செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வாங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு owner, power steering oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு, பெரிய பெல் ஹவுசிங்கு, டாப் இல்லை, பம்ப டாப் இல்லை, பம்பர் இல்லை, ஊக் செட் இருக்குது. ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்தால் சொந்த யூஸுக்கு பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரில் வந்து ரெக்கார்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், பைனான்ஸ் மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். தருமபுரி மாவட்டத்தில் வண்டி இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குறைஞ்ச ரேட்டில் சொந்த யூஸுக்கு மகேந்திரா பவர் ஸ்டேரிங் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.